Hello friends, welcome to happygardening channel. மாடி தோட்டத்தை அழகுபடுத்தலாமா? வாங்க இந்த ஷாப்புக்கு போயிட்டு இந்த பாட்லாம் வாங்கிட்டு வரலாம். நேர்த்தியாக இருக்கும்.
மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பூத்தொட்டிகளும் நம்மக்கிட்ட இருக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை கொளத்தூர் பக்கத்தில் ரெட்டேரி விநாயகபுரம். நம்மக்கிட்ட 7.5 இன்ச்சிலேருந்து மேக்ஸிமம் 22 இன்ச் வரையும் பார்ட்ஸ் இருக்குது. 7.5 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு, அதுக்கப்புறம் 14 இன்ச்சு. 14 இன்ச்லாம் பார்த்தீங்கன்னா 110 வரும். 12 இன்ச்சு 90 ருபீஸ் வரும். 16 இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அதில் ரேட் கொடுத்துருப்பேன். நம்ம 18 இன்ச், அதுக்கப்புறம் 22 இன்ச் வரையும் பார்ட்ஸ் இருக்குது. இது இல்லாமல் பேம்பு டைப்பில் ஹேங்கிங் பார்ட்ஸும் இருக்குது. 100 ருபீஸ் வரும். எல்லா கலர்ஸும் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு போலோ வெரைட்டியில் இது ஒரு ஹேங்கிங் பாட்டு. ப்ளஸ் இப்போ ஒரு லேட்டஸ்ட் மாடல் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். கிச்சனில் நம்ம மணி பிளான்ட், இண்டோர் பிளான்ட் எல்லாமே வச்சு யூஸ் பண்ணலாம். அது கீழே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அதிலே செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ரேட் 65 ருபீஸ் வருது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோடய நம்பர் 8124560560, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாடு அவுட்டர் எல்லா இடத்துலையும் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இது போன்சாய் வெரைட்டி சின்னது, இதிலே பெருசும் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you.